Hi guys, welcome to Muppadai Training Academy. So நான் உங்களை welcome பண்ணது மட்டும் அல்லாமல் இன்றைய திருநாள் ஆங்கில புத்தாண்டு திருநாள், நீங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் welcome பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம சும்மா சொல்லல, சாதாரணமா அந்த வார்த்தைகளை சொல்லல, யார் வந்தாலும் வாழ வைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம் இந்த தமிழகம். அது போலதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்மளை நம்பிதான் வருது. ஸோ அதையும் நம்ம வருக வருகன்னு இன்முகத்தோட வரவேற்போம். ஏன்னா வந்து நம்மளை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா எவ்வளவோ பார்த்துட்டோம் நம்ம லைஃப்ல, இவ்வளவு நாள் நம்ம எவ்வளவோ அடி வாங்கிட்டோமோ இல்லை எவ்வளவு சந்தோஷமா இருந்துட்டோமோ, எல்லாமே இன்னும் வரக்கூடிய இந்த வருஷத்துல மாற போறது இல்லை. எல்லாமே அதே ரொட்டீன் லைஃப் தான் நமக்கு நடக்க போகுது. ஸோ இந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்மளை எந்த வகையிலும் பாதிப்படைய செய்ய போறது இல்லை. ஸோ அதை வருக வருகன்னு வரவேற்கிறோம். ஸோ முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக காவலர்கள் அனைவருக்குமே இனிய ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதை கூறிக்கொண்டு இந்த வருஷம் எப்படி நீங்க ஆரம்பிக்கணும், எப்படி நீங்க முடிக்கணும், காத்து கிடக்கும் வேலை வாய்ப்புகள் என்னென்ன, அது எல்லாமே உங்களுக்கு திருப்பியும் ஒரு முறை இந்த வருஷத்தினுடைய முதல் நாள்ல ஞாபகப்படுத்துறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். ஸோ இந்த வருஷத்தினுடைய அரசு வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. ஸோ ஃபாரஸ்ட் எக்ஸாம்க்கான நோட்டிபிகேஷன் வரப்போது. T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று taluk S I, A R finger print, அது மட்டும் டெக்னிக்கல் எஸ்ஐ இவர்களுக்கான அறிவிப்புகள் வெளிவரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கு. T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இவர்களுக்கான அடுத்த அறிவிப்பு, அதாவது ஒரு நல்ல வேகன்சியோட வரும். அது ஏன்னு நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் காரணங்களும் இருக்கு. ஏன்னா அடுத்த வருஷ தேர்தலையொட்டியும் நமக்கு வந்து அதிகப்படியான வேகன்சியை வந்து நமக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காகவும் அந்த வேகன்சியை கம்மி பண்ணி இப்ப இன்னொரு தேர்வையும் நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். ஸோ அதுவும் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசியலை மையப்படுத்தியும். அதே நேரத்தில் R P F S I P C central government கண்டிப்பா விடுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு அடுத்த வருஷம் அரசியல் வரப்போகுது. அந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்னுடைய இன்வால்மெண்ட்ல நமக்கு அது வரும், அந்த வேகன்சியும் நமக்கு உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க எப்படின்னா பொழைச்சுக்கிட்டோம், நமக்கு ஒரு நல்ல வேகன்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க ஏற்பாடு பண்ணி தராங்களா, அதுதானே நமக்கு முக்கியம். ஸோ நல்லபடியா படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இத்தனை வேலை வாய்ப்புகள் உங்க கண்ணு முன்னாடி ஒரு காவலர் தேர்வுக்கான அந்த யூனிஃபார்ம், அந்த காக்கி எடுத்து மாட்டுறதுக்கு இவ்வளோ ஒரு பர்டிகுலரா இவ்வளோ எக்ஸாம்ஸ் are waiting இந்த கியூ அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல இந்த ஜனவரி ஒன்று ஆங்கில தின புத்தாண்டினுடைய ரிசல்யூஷன் ஒன்று எடுப்பாங்க. அதாவது வந்து ஒரு நல்ல முடிவுகளை எடுத்துக்கணும், ஒரு உறுதியை எடுத்துக்கணும், ஒரு உறுதியை எடுத்துக்கணும். அந்த உறுதி என்னவா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம ஒரு அரசு வேலையை வந்து அடையணும் அப்படின்றது தான் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த நல்ல திருநாள்ல உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தி வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ அரசு வேலையே உங்களின் அடையாளம், முப்படை மாணவர்கள் எங்கும் படையாளும் அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? முப்படை மாணவர்கள் தான் இருக்கக்கூடிய அனைத்து இடத்துலையும் இடத்துலையும் படையாளணும். அதுதான் அரசு வேலை தான் உங்களுடைய கனவாகவும் இருக்கணும், உங்களுடைய அடையாளமாகவும் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆங்கில தின புத்தாண்டுல மேலும் ஒரு முறை உங்களுக்கான ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். ஸோ எங்க சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டே இருங்க. தினசரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கான புது அப்டேஷன்ஸோட நாங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.